அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து வலியுறுத்தப்பட்ட கடமை பல் துளக்குதல் அல்லாஹுலேய தோதர் சல்லாஹுலே வசலம் அவர்கள் கூறினார்கள் நம்பிக்கையாளர்களுக்கு அல்லது என் சமுதாயத்தாருக்கு சிரமம் ஏற்படும் என்று நான் அஞ்சாமல் இருந்திருந்தால் ஒவ்வொரு துலகையின் போதும் பல் துளக்குமாறு அவர்களுக்கு நான் கட்டளையிட்டிருப்பேன் இந்த செய்தி அபூஹரை அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சாகிஹ் முஸ்லிமில் நான்கு இரண்டு இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுடைய தூதர் சலல்லாஹுலி வசலம் அவர்கள் இந்த பல் துளக்கும் பண்புகளை தன்னுடைய சமுதாயத்தாருக்கு வலியுறுத்தியிருப்பதை நாம் காண முடிகின்றது அன்னை ஆயிஷா நாயகி ரதி அல்லாஹு அண்ணா அவர்கள் குறிப்பிட்டார்கள் அல்லாஹுலை தோதர் சல்லாஹ் அலைவாஸ்லாம் அவர்கள் வீட்டுக்குள் நுழைந்ததும் அவர்கள் செய்யும் முதல் வேலை பல்துளக்குவதுதான் இந்த செய்தி சஹிஹ் முஸ்லீமில் நான்கு இரண்டு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது வெளியிலே சென்றுவிட்டு வீட்டிற்குள்ளே வந்தவுடன் பல் துளக்கி தூய்மைப்படுத்தி கொண்டு அதற்கு பின்பாக வீட்டாரிடத்திலே உரையாடுவார்கள் அல்லாஹு செல்லாஹுலேவசிலவர்கள் இரவில் உறங்கி எழுந்ததும் பல் துளக்குவார்கள் என்று ஒரு செய்தி அதே வேளையிலே அண்ணா குலை தோதர் சல்லண்ணா வலைவசலம் அவர்கள் இரவிலோ பகலிலோ உறங்கி விழித்தார்கள் என்றால் உடனே பல் துளக்கிக் கொள்வார்கள் இது சல்லா வலைவசல்லம் அவர்களுடைய வழிமுறையாகத்தான் பார்க்கப்படுகிறது அதே வேளையிலே இந்த பழக்க வழக்கம் இறுதி வரைக்கும் அவர்களோடு ஒன்றிப்போயிருந்தது அனி ஆயிஷா நாயகி ரதி அல்லாஹ்வானா அவர்கள் அறிவித்தார்கள் அல்லாஹுடைய தோதர் சல்லாஹுலே வசல்லாம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய தருணத்திலே என்னுடைய சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் வைத்திருந்த பல் துளக்குகின்ற குச்சியை பார்த்தார்கள் உடனே நான் அந்த பல் துலக்கும் குச்சியை மிருதுவாக்கி அல்லாஹுடைய தூதருக்கு பல் துலக்குவதற்கு பயன்படுத்துவதற்கு ஏதுவாக அதை கொடுத்தேன் அவர்கள் தன்னுடைய உலக வாழ்க்கையின் இறுதி நேரத்திலே கூட பல் துலக்குவதை எந்த அளவிற்கு கடைபிடித்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை சஹிகுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நான்கு நான்கு மூன்று எட்டு என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி தெளிவுபடுத்தி காட்டுகிறது எல்லா நேரங்களிலும் தானும் சுத்தமாக இருப்பதுடன் சுற்றுப்புற சூழ்நிலைகளையும் சுத்தமாக வைத்திருப்பது மிக அவசியம் என்பதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது அவ்வாறு தம்முடைய சமூகத்தையும் தூய்மை பெறச் செய்வதில் பல் துளக்கும் என்கின்ற இந்த பண்பு பெரும் பங்கு வகிக்கிறது என்பதை அல்லாஹ் குடை தூதர் சல்லல்லாஹ் அலையி வாசலம் அவர்கள் தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள் வேதமறை குரானிலே ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது அந்த செய்தியிலே அல்லாஹ் குடை தூதராக ஏற்றம் பெற்ற இப்ராஹிம் அலஹி அவர்களை குறித்து இப்ராஹீமை அவருடைய இரட்சகன் பல பட்ட பல கட்டளைகளை கொண்டு சோதித்த சமயத்தில் அவற்றை இப்ராஹிம் அலை இஸ்லாம் அவர்கள் நிறைவு செய்தார்கள் என்கிற செய்தி அல் குரான் அத்தியாயம் மிரண்டு சூரத்துல் பக்ரா வசனம் நூற்றி நாற்பத்தி இரண்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படி சோதிக்கப்பட்ட விஷயங்களை குறித்து தெளிவுபடுத்துகின்ற வேதமறையினுடைய விரிவுரைகளிலே பல் துலக்குதல் என்கின்ற அந்த கட்டளையும் இடம்பெற்றிருந்தது அந்த கட்டளையை அல்லாஹி தூதராக ஏற்றம் பெற்று இப்ராஹிம் இஸ்லாம் அவர்கள் நிறைவேற்றினார்கள் என்கின்ற செய்தியும் இந்த வசனத்திற்குள்ளே இடம்பெற்றிருக்கிறது என்கின்ற தகவலை விரிவுரையாளர்கள் தெளிவுபடுத்தி காட்டுகிறார்கள் எல்லாமல்லா அல்லாஹு தாலா அகத்தூய்மை புறத்துய்மை அனைத்தையும் கடைபிடிக்கக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் நம் சிந்திகளை மாக்கித் தந்தல் உரிவானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளா வரகாத்து